பிரகலாதனின் வேண்டுகோளுக்காக அவனது தந்தை இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்வதற்காக தூணிலிருந்து வெளிப்பட்டவர் நரசிம்மர். நரசிம்ம எம்பெருமான் அவதாரம் எடுத்த நேரம் என்பது பிரதோஷ நேரம். காரணம் என்னன்னா, இரண்யகசிபு வாங்கி வந்த வரம் அது போல தனக்கு பகலிலோ இரவிலோ மரணம் சம்பவிக்க கூடாது என்ற வரத்தை பெற்ற காரணத்தினாலே அந்த இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்தது நரசிம்மர் வந்து இந்த மாதிரி ஒரு பிரதோஷ நேரம், பகலும் இல்லாமல் இரவும் இல்லாத அந்தி சாயும் நேரம் இது. அந்த நேரத்தில் நரசிம்மர் இந்த அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்யும் பொழுது அவனுடைய உதிரமெல்லாம் பூமியில் படக்கூடாது என்பதற்காக அவனுக்கு நகமே ஆயுதமாய் வச்சு எடுக்கிறார். இரண்யகசிபு அந்த ஒரு வரம் வாங்குறான், தனக்கு மனிதர்களாலோ விலங்குகளாலோ மரணம் சம்பவிக்க கூடாது, எந்த விதமான ஆயுதங்களாலும் தனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது என்று ஒரு வரம் வாங்கினார். அதனால்தான் நரசிம்ம அவதாரம் என்பது நரம் சிம்மம், மனித உடலையும் சிம்ம தலையையும் கொண்டது. அந்த சம்ஹார நேரத்திலே அந்த நரசிம்மர் இரண்யகசிபுவின் உதிரங்கள் முழுவதையும் கொடுத்த காரணத்தை குடித்த காரணத்தினாலே அவருக்கு அந்த ஆக்ரோஷ குணம் தொத்திக்கொள்ளும். ஆக்ரோஷ குணத்தினாலே அவர் தேவாதி தேவர்களை எல்லாம் ஹிம்சிக்க தொடங்குகிறார். இரண்யகசிபுவோட சம்ஹாரம் முடிஞ்ச உடனே தேவர்களை எல்லாம் ஹிம்சிக்க தொடங்க அந்த அசுர குணம் அவருக்கு வந்துடுது. அதன் பிறகு தேவாதி தேவர்கள் எல்லாம் சென்று சிவபெருமானிடத்திலே முறையிடும் பொழுது சிவபெருமான் தன்னுடைய படை தளபதியாகிய வீரவாகு தேவரை அனுப்புகிறார். வீரவாகு தேவரையாலும் கிட்ட நெருங்க முடியல. மீண்டும் அவர் வந்து சிவபெருமானிடத்திலே முறையிடும் போது சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் இந்த சரபேஸ்வர அவதாரம். சரபேஸ்வர அவதாரம் என்பது நரசிம்மருக்கு நரம் சிம்மம், இது பட்சி ரூபத்தோடு சேர்ந்த நரம் சிம்மம். பட்சி ராஜாய தீமகின்னு சொல்றாங்க. சுவாமியோட கருடன் மூக்கு, சுவாமியே இந்த சுவாமியோட திருமேனியை நீங்க தரிசனம் பண்ணும்போது தெரியும். பட்சியோட மூக்கு இருக்கும், சிம்ம தலை இருக்கும். பட்சி ரூபமா இருக்கிறதால ரெண்டு ரெக்கை இருக்கும். ரெண்டு ரெக்கையில ஒரு ரெக்கையில சூலினியும் ஒரு ரெக்கையில பிரத்யங்கராதேவியும் இருப்பாங்க. சுவாமி மான் மழு சர்ப்பம் அக்னி என்று நான்கையும் ஏந்திய திருக்கோலத்துல இருப்பார். சுவாமிக்கு அஷ்டபாதம், சதுர்புஜம் என்று சொல்லக்கூடிய நான்கு திருக்கரங்கள், அஷ்டபாதம் என்று சொல்லக்கூடிய எட்டு கால்கள். சுவாமியோட கால்கள்ல பார்த்தீங்கன்னா நரசிம்மரை ஆறத் தழுவியவாறு இருக்கக்கூடிய கோலம். சுவாமி வந்து நரசிம்மரை சாந்தப்படுத்துகிற கோலம். சுவாமி ஜடாமுடி சௌந்தரியனாய் இருப்பார். பிறைநிலா சூரிய எம்பெருமான் சிவபெருமான் வந்து ஜடாமுடி சௌந்தரியனாய் இருப்பார். அப்படிப்பட்ட சுவாமி மனித உடலையும் சிம்ம உடல் சிம்மத்தின் உடலையும் மனித உடலையும் கலந்த கலவையாக சிம்ம முகத்தை கொண்டு பட்சி ரூபம் என்பதனாலே இரண்டு ரெக்கைகளோடு காட்சி தருகிறார். இந்த பிரதோஷ நேரம் என்பது ரொம்ப விசேஷம்.
வேற நேரத்தில் வழிபாடு செய்தால் பலன் கிடைக்காதா என்றால், இறைவனை எந்த நேரத்தில் மனதால் நினைத்தாலும் பலன் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த நேர.